MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், சமீபத்துல பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடுக்கு வந்திருந்தார். அதுல திரு OPS அவர்களுடனான மோடி அவர்களின் சந்திப்பு தமிழ்நாடு அரசியல்ல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான காய் நகர்த்துதல் என்றுதான் நான் கணிக்கிறேன். காரணம் என்னவென்றால், அதிமுகவின் ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது திருநாவுக்கரசர் ஜெயலலிதா மோதல் 1997, அப்போ வந்து திருநாவுக்கரசர் வந்து தன்னை பொதுச் செயலராக அறிவித்துக் கொண்டார். ஜெயலலிதாவும் பொதுச் செயலாளர், போட்டி பொதுக்குழு. அதற்கு பிறகு விவகாரம் நீதிமன்றத்துக்கு போய் ஜெயலலிதாவுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்து 98 மக்களவை தேர்தல். அப்ப திருநாவுக்கரசர் வந்து ஒரு கட்சி தொடங்கினார், எம்ஜிஆர் அதிமுக அதுக்கு பேர். 2001 வந்து அந்த எம்ஜிஆர் அதிமுக திமுகவோட கூட்டணி வைத்தது. அது எம்ஜிஆர் தொண்டர்கள் அதுல வந்து கொஞ்சம் வெறுத்து போயிட்டாங்க. திருநாவுக்கரசரோட அந்த எம்ஜிஆர் பிம்பம் வந்து சரிந்தது. ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல அவர் வந்து துணை சபாநாயகர், அது பிறகு அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர். எனவே திமுகவோட கூட்டணி வைத்ததை மக்கள் ரசிக்கவில்லை. அப்புறம் 2002 அவரை வந்து பிஜேபி கவர்ந்து இழுத்தது. அதிமுக ஓட்டு வங்கி கொஞ்சம் இருக்குன்னு சொல்லி வாஜ்பாய் அரசு. அப்போ திருநாவுக்கரசருக்கு ஓட்டு வங்கி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. அதாவது இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமையோ அதே மாதிரி கேட்கவே ஏடிஎம்கேல இருந்து பிரிந்த ஒரு துண்டு. ஆனாலும் அவருக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்து அவரை வந்து கம்யூனிகேஷன்ஸ் துறையின் ராஜாங்க மந்திரி, minister of state for communication ஆக்குனாங்க 2002. 2004 எதிர்பாராத விதமாக பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியே வந்துருச்சு. வந்த உடனே திருநாவுக்கரசருக்கு சீட்டு இல்லைங்கிற நிபந்தனையோடு தான் வந்து ஜெயலலிதா சீட் அலோகேட் பண்ணாங்க. வெற்றி பெற முடியவில்லை. திமுக காங்கிரஸ் கூட்டணி வென்றது. அதாவது பிஜேபி எப்போதுமே சிறிய ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து இணைத்துக் கொள்வதில், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கரைப்பதில், தங்களோடு கரைத்துக் கொள்வதில் வந்து அவங்க ஆல் இந்தியா வியூகமே இதுதான். அப்போ ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் இன்றைய நிலைமை என்ன? இன்றைய நிலைமை வந்து சென்னை ஹைகோர்ட்டு தீர்ப்பு தான். சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பின்படி எடப்பாடி பழனிசாமியிடம் தான் எல்லாமே இருக்கு. ஓபிஎஸ்க்கு வந்து கரைவெட்டி கட்டுற உரிமை கூட இப்ப இல்லை, கொடி பறக்க விடுற உரிமை கூட இல்லை. ஏன்னா கோர்ட்டு தடை போட்டு உச்சநீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. ஜனவரி 19ஆம் தேதி வழக்கு வாய்தா வருது. இந்த சூழ்நிலையில் வந்து உண்மையில் பார்த்தால் பிரதமர் மோடி ஓபிஎஸ் சந்தித்திருக்க கூடாது. ஏன்னா ரெண்டு குரூப்பா இருக்காங்க. ஆனால் அதிமுக கூட்டணி இல்லை என்று ஆன பிறகு ஓபிஎஸ்க்கு நேரம் கொடுத்தாரு. பிரதமரோட ப்ரோக்ராம் லிஸ்ட்ல ஓபிஎஸ்க்கு தனியான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசியில தனியா சந்திச்ச மாதிரி தெரியல. அந்த வரிசையில நின்று வழி அனுப்புதல், வரவேற்றல், அந்த வரிசையில தான் அவர் நின்னதாக சொல்லப்படுகிறது.
ஆனால் ஓபிஎஸ்க்கு இதுல அட்வான்டேஜ் என்னன்னா, பிரதமர் வந்து என்னை அங்கீகரித்து விட்டார், அவரது குரூப், அந்த குரூப்புக்கு வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் கிடைக்குது. ஒருவேளை ஜனவரி 19ஆம் தேதி வாய்தால உச்சநீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகம் இல்லாத ஒரு நிலைப்பாடை எடுத்தால், அதாவது பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ்னு ஒரு கோட்பாடு இருக்கு. முழு தீர்ப்பு வர்ற வரைக்கும் ரெண்டு தரப்புக்கும் சமநிலை இருக்கணுங்கிறது அந்த நீதி பரிபாலன கோட்பாடு. இப்ப சமநிலைன்னா அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு முழுமையாக அதிகாரம் கொடுத்தா சமநிலை நிலவாது. எனவே ரெண்டு தரப்புக்கும் பொதுவான ஒரு ஏற்பாடு செய்யப்படலாம். இல்ல ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு கட்சியின் பெயரும் சின்னமும், ஏனென்றால் 2019 திரு டிடி அவர்களுக்கு அப்படியான ஒரு வசதியை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியது. இதே மாதிரி அதிமுக கிளைமண்ட் சண்டை பல போராட்டங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் ஒரு பொதுவான சின்னத்தை கொடுக்கும், பரிசுப்பட்டி சின்னம். அதாவது தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை இல்லாட்டாலும் உச்ச நீதிமன்றத்தால் ஒரு நிவாரணம், உயர்ந்தபட்ச நிவாரணம் தர முடியும். அப்படியான நிவாரணம் கிடைக்கும் என்பது ஓபிஎஸ் எதிர்பார்ப்பு. டிடியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, 5 வருஷம் ஆச்சு, தனியான சின்னம், அவரு அப்படியான எதுக்குமே போகல. ஓபிஎஸ் தான் இப்ப வந்து போட்டியாளர். தனி கட்சி துவங்க முடியாது. தனி கட்சி துவங்கினா அவர்கிட்ட இருக்க 4 எம்எல்ஏக்கு பதவி பறி போயிடும். ஏன்னா அவங்க aiadmk எம்எல்ஏ. எனவே உச்ச நீதிமன்ற நிவாரணம் கிடைப்பதற்கெல்லாம் இது ஒரு வழியாக, பிரதமர் சந்திப்பு, பிரதமருடன் காட்டுகிற நெருக்கம், இது ஒரு வழியாக இருக்கும் என்பது அந்த தரப்புக்கு தரப்பட்டிருக்கிற நம்பிக்கை. உண்மையிலேயே ஓபிஎஸ் தரப்பு அதுல ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. நேற்றைய கூட டிவி விவாதங்கள்ல ஓபிஎஸ் தரப்பு பேசும்போதும் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துறாங்க. எடப்பாடிக்கு இதுல வந்து ஒரு கலக்கம் வந்திருக்கும், ஒரு பயம், எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியல, உச்ச நீதிமன்றம் எப்படி வேணாலும் முடிவெடுக்கலாம், சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம், அது என்ன முடிவெடுக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ இது நமக்கு ஆபத்தாக முடிந்து விடுமா? ஓபிஎஸ்க்கு வந்து டெல்லியில செல்வாக்கு அதிகமானால் நம்ம மீதான வழக்குகள் என்ன ஆகும்? ஏன்னா ஓபிஎஸ்ஏ வந்து இது நான் எல்லாவற்றையும் வெளியிட்டால் பீகார் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க என்று அவரே சொல்கிறார். இப்படி அதிமுகவில் எடப்பாடி தரப்புக்கு ஒரு பயத்தையும் ஓபிஎஸ் தரப்புக்கு ஒரு பரவசத்தையும் இது கொடுத்து.
இதுல ஓபிஎஸ் அவர்கள் வந்து மோடி அவர்கள்ட்ட ஏதோ ஃபைல் கொடுத்ததாகவும் அதுல முக்கியமான விஷயங்கள் இருந்ததாகவும் சொல்றாங்க. தினகரன் நாளிதழ் கூட செய்தி வெளியிட்டிருக்கு, அது ஊழல் பட்டியல் தான் அப்படிங்கிறது ஓபிஎஸ் அவர்கள் வந்து மோடி அவர்கள்ட்ட கொடுத்ததா. அப்படி ஓபிஎஸ் அவர்கள் பேசியிருப்பாரா சார்? ஆனா வந்து அவர் வந்து அரசியலே பேசல அப்படின்னு சொல்றாங்க. சோ உட்கட்சி அரசியல் எதுவும் விவகாரம் எதுவும் பேசப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு செய்திகளுமே தினகரன் மட்டும்தான் வெளியிட்டது, வேற யாரும் வெளியிடல. அதாவது ஓபிஎஸ்க்கு தனியாக சந்திக்க நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் ப்ரோக்ராம் வந்த உடனே அவங்க தான் அந்த செய்தியா போட்டாங்க. அதுக்கு பிறகு இப்ப நீங்க சொல்ற செய்தியவும் மறுநாளே அவங்க தான் போட்டாங்க. ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் அப்படியான ஒரு பட்டியல் கொடுத்திருந்தால் கொஞ்சம் மிரட்டுகிற துணியில சொல்லியிருப்பாரு, நான் பட்டியல் கொடுத்திருக்கேன் பாருங்க, நடக்க போறது என்னன்னு பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன பீகார் ஜெயிலுக்கு போவார்னு, இப்ப ரூம் நம்பர் கூட அலர்ட் ஆயிடுச்சு, இப்படி ஏதோ ஒண்ணு அவர் அரசியல் ரீதியாக ஒரு முன்னெடுப்பு செய்திருப்பார். ஆனால் அப்படி செய்யல.
எனவே அதுல எனக்கு அவ்வளவா நம்பிக்கை இல்லை. ரெண்டாவது, பிரைம் மினிஸ்டர் வந்து அப்படியான ஊழல் பட்டியெல்லாம் வாங்குவாராங்கிறதெல்லாம் கொஞ்சம் சந்தேகம்தான். பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, அது கொடுப்பாங்க போலதான் தெரியுது. அதுக்கு ஒரு கடிதமும் கொடுத்திருக்கிறாரு. இப்ப டெல்லியில போய் அந்த அப்பாயின்மெண்ட் நிறைவேறும் போது நீங்க சொல்ற மாதிரியான ஒரு பட்டியலை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அது சட்டப்படிதானே அந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். அதனால எடப்பாடி பழனிசாமிக்கான சிக்கல் எதுன்னா, உடனடி சிக்கல் ஜனவரி 19ஆம் தேதி வர்ற உச்சநீதிமன்றம் தான். உச்சநீதிமன்றம் அந்த அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு ரிலீஃப் கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா பிப்ரவரி மாசம் தேர்தல் தேதி வந்துடும். தேர்தலுக்கு ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கு. இப்போ ஓபிஎஸ்க்கு ரிலீஃப் கொடுத்தா, உதாரணமா ஒரு சின்னம், புது சின்னத்துல நிக்கலாம் ஓபிஎஸ் வேட்பாளர்கள், முடிவு வருது தெரியும் நினைக்கும், ஒரு நிரந்தர தீர்ப்பு வந்துடும். அது ஒரு வருஷம் கூட ஆகலாம். நிரந்தர தீர்ப்பு எப்போ வரும்னு நமக்கு தெரியாது, 2026 கூட ஆகலாம். அது வரைக்கும் வந்து ஒரு பெயரை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு டிடிவிக்கு கொடுத்த அதே ரிலீஃப். ஏன்னா அந்த ஆர்டரை வச்சு கேட்பாங்க, 2019 ஆர்டர் தான். அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றத்தின் ஏற்கனவே ஒரு ஆணை இப்படி இருப்பதால் எங்களுக்கு வந்து பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இதே மாதிரி ஆணை வேணும்னு கேட்கலாம். ஆனா முதல்ல வந்து அதிமுக அப்படிதான் அவங்க கேட்பாங்க. அது உடனடியான நிவாரணம் அதுல கிடைக்காது. இந்த நிவாரணம் கிடைச்சா கூட ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாக அவருக்கு இன்னொரு உயிர் பெற்று விடுகிறார் அல்லவா? அது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு பெரிய இடைஞ்சல் தான். அதிமுக கிளைமண்டாவும் இருப்பாரு. அதிமுக ஓட்டு வங்கியை வந்து தென் மாவட்டங்களை பிரிப்பார். டிடிவியோட ஓட்டு வங்கி பிரிப்பு 2019 அதிமுகவுக்கு பெரிய பலவீனமா தான் இருந்தது. சராசரி 6% இருந்தாலும் தென் மாவட்டங்கள்ல அது சில இடங்கள்ல 17-20% எல்லாம் இருந்துச்சு. அது டிடிவி அந்த பரிசு பெட்டி சின்னத்துல போட்டிட்டு பிரித்த வாக்குகள் தென் மாவட்டத்தின் ஒரு சில தொகுதிகளில் ரொம்ப பெரிய அளவுக்கு இருந்தது. அப்படியான பிரிப்பு, ஓட்டு பிரிப்பு வந்து அது அதிமுக ஓட்டு தானே. அதிமுக கட்சி ஒற்றுமையா இருந்தாதான் அதுக்கு வாழ்வு. ஆனா இவங்க வந்து ஒற்றுமைப்படுவதற்கு முயற்சி செஞ்சாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு வகையில் பார்த்தா அவர் தான் காரணம். இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு அவர் தான் காரணம். இது வரைக்கும் வந்து பிரதமர் வர்றப்பெல்லாம் வந்து இவங்க தான் முதல்ல ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் எடப்பாடி மட்டும் போனாரு. அதுக்கு பிறகு வந்து பிரதமருக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி என்டிஏ கூட்டத்துல உட்கார்ந்து இருந்தாரு, மாலையெல்லாம் போட்டாரு. திடீர்னு பிஜேபி கூட்டணியை விட்டு விலகிட்டாரு. அப்ப பிஜேபிக்கு தனியான ஒரு அணி அமைக்கணுங்கிற ஒரு அரசியல் கட்டாயம் வந்துருது. அவங்க ஏற்கனவே கடைபிடிக்கிற டெக்னிக்கே இதுதானே. வட மாநிலங்கள்லயும் இதே மாதிரி வந்து பிரேக் அவே பார்ட்டி, கட்சியிலிருந்து பிரிந்த சிறு சிறு துண்டுகளை எல்லாம் ஒன்னா இணைச்சிருவாங்க. அதாவது ஓட்டு சதவீதத்தை பெருக்கிறது தான். 1% 2% தான் இருக்கும் இவங்களுக்கு ஓட்டு. இப்ப தேமுதிகவே விஜயகாந்த் 2014 தான் கூட்டணியில இருந்தாரு. 2014 தான் மோடி பெரிதும் பிரேமலதாவெல்லாம் பாராட்டினாரு. 2019 அந்த கூட்டணி பேசும்போதே விஜயகாந்த் பேனரை மோடி மீட்டிங்ல வச்சு அப்புறம் எடுத்து அப்புறம் துரைமுருகனே வந்து ரெண்டு தரப்புலையும் பேசுறாங்க, இது என்ன கூட்டணி பேச்சுவார்த்தை, எங்ககிட்டயும் பேசுறாங்க, அதே நேரத்துல அதிமுகட்டையும் பேசுறாங்க என்றெல்லாம் வந்து பகிரங்கமா சொல்லி அதுக்கு பிறகுதான் 2019 கூட்டணி, அது வந்து ஒண்ணுமே தேரவே இல்லை. 2021 அமமுகவோட தான் கூட்டணி தேமுதிக. ஆனாலும் பிரதமர் வந்து திருச்சி பயணத்துல விஜயகாந்தை பெரிதாக புகழ்கிறார், பிரேமலதாவே பெரிதாக வந்து அவரை சொல்ல போனா ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே புகழ்ந்தார். அரசியலிலும் அவர்தான் கேப்டன், அளவுக்கு அதிகமாகவே புகழ்ந்தாரு. ஆமா, அப்புறம் அவரோட பேஜ்ல கட்டுரை போட்டிருந்தாரு, ட்ரிபியூட் போட்டிருந்தாரு, பதிவு போட்டிருந்தாரு. ஏன்னா 1% குறைவா தான் இருக்கும் ஓட்டு வங்கி. ஆனா அந்த 1% நமக்கு தேவைதான் நினைக்கிறாங்க.
ஓபிஎஸ் அவர்கள் விடாப்பிடியா பாஜகவை பிடிச்சிருக்கிறதுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்குமே பாஜக வந்து ஒரு உரிய முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டிருப்பதையும் குறிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அதிமுக பேனர் தாங்க. அதிமுகங்கிற பேனர் இருக்கும்போது இந்த முக்கியத்துவம். அதுக்கு தான் அந்த ஆரம்ப உதாரணம் சொன்னேன். திருநாவுக்கரசர் பேனருமே அதிமுக பேனர் தானே. எம்ஜிஆர் இன்னைக்கு வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியில எம்பியா இருக்காரு. ஆனா அவரோட பேனர் என்ன? 77 அறந்தாங்கி எம்எல்ஏ, துணை சபாநாயகர். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் காலகட்டத்துல வந்து அவர் மந்திரி, வீட்டு வசதித்துறை மந்திரி. அப்புறமும் வந்து ஜெயலலிதாவோட முரண்பட்ட போதுதான் அவர் கட்சி விட்டு விலகி வந்தாரு. மீண்டும் 96ல ஜெயலலிதாவோடய போய் இணைந்தாரு. அப்புறம் திருப்பி 98ல 97ல முரண்பட்டாரு. அதுக்கு பிறகு ஜெயலலிதா அவரை சேர்த்துக்கொள்ள தயாராக இல்லை. எம்ஜிஆர் அதிமுக தனி கட்சி. எத்தனை சதவீதம் ஓட்டு இருந்திருக்க போது அந்த கட்சிக்கு அந்த காலகட்டத்துல? ஒன்றும் புரூவன் ஓட் பேங்க் எதுவுமே கிடையாது. ஆனா அவருக்கு Rajya Sabha MP, minister of state, அந்த கம்யூனிகேஷன் துறை, தகவல் இந்த செய்தி ஒளிபரப்பு துறை, அது பெரிய துறை இல்லையா? அதுல வந்து ராஜாங்க மந்திரிங்கிறது அகில இந்திய அளவுல இருக்கிற ஒரு போஸ்ட். அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த முக்கியத்துவத்துக்கு ஏற்ற ஓட்டு வங்கி இருந்ததான்னா பெருசா இல்லை. ஆனா பிஜேபியோட அந்த ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் அதுதான். இந்த மாநிலங்கள்ல மாநில கட்சிகளை பலவீனப்படுத்துதல், மாநில கட்சிகள் ஏதாவது பிரிஞ்சு வந்தா அந்த பிரிஞ்சு வந்த துண்டை வந்து அப்படியே ஐக்கியப்படுத்திக் கொள்ளுதல், ஒரு கபலீகரம் செய்தல், ஒரு அனகொண்டா அரசியல். அனகொண்டா பாம்பு வந்து சுத்திருச்சுன்னா இறைய வந்து கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கி சாப்பிட்டுரும். அது மாதிரி தான் அவங்க தொடர்ந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல அவங்க கடைபிடிக்கிற உத்தி அதுதான். மகாராஷ்டிராவில் இப்ப நம்ம சமீபத்துல பார்த்த உத்தி அதுதான். இது வந்து அவங்களோட ஸ்டைல் ஆஃப் பொலிட்டிக்கல் வியூகம். அதுக்கு வந்து இப்ப தேமுதிக, ஓபிஎஸ் ரெண்டு பேருமே அதுக்குள்ள போக தயாரா இருக்காங்க. பாமக கொஞ்சம் ஜாக்கிரதையா யோசிச்சுட்டு இருக்கு, இதுக்குள்ள போகவா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கு. வாசன் இவங்கெல்லாம் வந்து அந்த ஒரு தொகுதி கட்சி தான், அதை தாண்டி அவர்களுக்கு பெரிய செல்வாக்கெல்லாம் இல்லை. பிஜேபி அதை அந்த கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்கு இதை பயன்படுத்தி கொண்டு ஓபிஎஸ் உள்ள போகும்போது அதிமுக பேனர், அதிமுக கொடியை வந்து கூட்டணி கட்சி கூட்டங்களை எல்லாம் கொடியை பறக்க விடுவாங்க. எம்ஜிஆரின் இது ஜெயலலிதாவின் ஆசி பெற்றவர், 2 முறை முதலமைச்சராக இருந்தவர், அந்த பேனர் வேல்யூ வந்து.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை பிரதமர் அவர்களை வந்து சந்திக்கவே இல்லை. முன்னாடியெல்லாம் வந்து புரோட்டோகால் ஒரு எதிர்கட்சி தலைவரா சந்திக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை வரவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வராதது எப்படி பார்க்கப்படும் நினைக்கிறீங்க?
இல்ல, எதிர்கட்சி தலைவர் வந்து புரோட்டோகால் வரிசையில வர்றது இல்லைங்க. முதலமைச்சர், அமைச்சர்கள், பிரதமர் கலந்து கொள்கிற அந்த எம்பி, இவங்க தான் அந்த வரிசையில வருவாங்க. நீங்க மேடையில பாத்தீங்கன்னா கூட அந்த வரிசையில தான் உட்கார்ந்து இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி முன்பு வந்து அவர் கூட்டணி நண்பராக இருந்தார், இப்போது வந்து கூட்டணியில் இல்லை. எனவே அவர் போய் பார்க்கல. இப்போ திரு டிடி அவர்கள் பாரதிய ஜனதா கூட்டணி தானே போக போறாரு. அவருக்கு வந்து தமிழ்நாடு பூராவும் கட்சி இருக்கு, ஏதோ ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அது ஓபிஎஸ் விட பெட்டர் தானே. ஓபிஎஸ்க்கான கட்சி அமைப்பு கிடையாது. கட்சின்னு ஒண்ணு தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா 4 எம்எல்ஏக்கு பதவி போயிடும். அவர்கிட்ட இருக்கிற 4 எம்எல்ஏக்கு ஆரம்பிக்கவும் முடியாது. சுப்ரீம் கோர்ட் நிவாரணம் கொடுத்தாதான் உண்டு. ஆனா ஓபிஎஸ் போய் பாக்குறாரு, டிடிவி போய் பார்க்கல. இல்ல, அவரை விட சின்ன கட்சி, உதாரணமா ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ், அவங்க போய் பாக்குறாங்கல்ல. இது என்னன்னா அரசியல் அணுகுமுறை தான். கடைசி நேரத்துல கூட்டணி அமையாம போயிடுச்சுன்னா நம்ம முன்னாடியே போய் பார்த்தோம்னா அது நமக்கு அரசியல் ரீதியா பின்னடைவை தருங்கிற தயக்கம் இருக்கும். இப்ப பாமக ஏதோ ஒரு கூட்டணிக்கு போக போகுது, பிஜேபி கூட்டணிக்கு போறதா இருந்தா தாராளமா வந்து அவங்க பிரதமரை போய் சந்திக்கலாம். தனிப்பட்ட முறையில சந்திச்சுட்டு இருப்பாங்களா இருக்கும். ஆனா பகிரங்கமா பொது வெளியில சந்திக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு அரசியல் கட்சி கேர்ஃபுல்லா காய் நகர்த்துறதுக்கு சமம். ஓபிஎஸ்க்கு அரசியல் கட்சியே கிடையாது. அவர் அதிமுகவோட பிரேக்கவே குரூப் தானே. அவர் அதிமுக தான் அவரோட கட்சின்னு சொல்றாரு. எனவே அவர் தைரியமா போய் சந்திக்கிறார்.
இந்த கேள்விக்கான காரணம் என்னன்னா, ஏன்னா எல்லாரும் வரிசையா என்ன தொடர்ந்து சொல்லிட்டே வந்தாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவ்வளவு தைரியம் எல்லாம் இல்ல, அவர் துணிந்து பாஜகவெல்லாம் எதிர்க்க மாட்டாரு அப்படின்னு. ஆனா இப்போ திரும்ப திரும்ப அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு கூட்டணி இல்லை அப்படிங்கறத. இன்று வந்து பிரதமரையும் பாக்குறத வந்து புறக்கணிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்போ பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது எதுவும் கோபம் இருக்குமா? அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கூட்டணியில் உறுதியாக இல்லை என்பதை நான் ஆரம்பம் முதலே சொல்லி வருகிறேன். என்ன காரணம்? ஈவன் திமுக கூட கள்ள உறவு, நாடக உறவுன்னு சொன்னா இப்போ அமைதியாயிட்டாங்க. என்ன காரணம்னா, அவர் ஒரு தெளிந்த முடிவெடுத்து தான் வெளியில வந்தார். ஓட்டு வங்கி, சிறுபான்மை ஓட்டு வங்கி பாதிப்புங்கிறது அவரோட எண்ணம். ஆனா நிஜமாவே அது அப்படி இல்லை. என்னன்னா 98லயே ஜெயலலிதா அவர்கள் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது இது சொல்லப்பட்டது. முதல் முதல்ல திராவிட இயக்கத்துல வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்தது ஜெயலலிதா தான். 98 பாராளுமன்ற தேர்தல் 40க்கு 30 தொகுதி ஜெயிச்சாங்க. திமுக தமாக கூட்டணி, ரஜினிகாந்தோட ஆதரவு, திமுக அரசு, கலைஞர் முதல்வர். 1.75 வருஷத்துல தேர்தல் வருது. அதிமுகவுக்கு வெள்ளி விழா. அந்த வெள்ளி விழா மலர் நான் தான் தயாரிச்சேன். அந்த வெள்ளி விழா கூட்டத்துக்கே இவங்க வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. அத்வானியை வந்து தூத்துக்குடி அப்போ ஏர்போர்ட் கூட கிடையாது, ஏர் ஸ்ட்ரிப் தான். அதுல வந்து NEPCன்னு ஒரு பிளைட் கம்பெனிங்க, அது இப்போ இல்லை. அவங்க கிட்ட ஒரு தனியார் விமானத்தை இது வாங்கி அதுல வந்து அத்வானி அவர்களை வந்து கூட்டணி மேடைக்கு அழைத்து வந்தோம். கூட்டணி தலைவர்கள் எல்லோருமே அந்த மேடையில இருந்தாங்க, வைகோ உட்பட. என்ன காரணம்னா, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிரியை எதிர்க்கணும்னு வரும்போது சிறிய சிறிய கட்சிகள் கூட சேர்த்துக்கிடணும். அப்போ பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல 98ல என்ன ஓட்டு வங்கி இருந்திருக்கும்?
2% இருந்திருக்குமா? இன்னைக்கே 4 தான் இருக்கு, 2 கூட இருந்திருக்காதுங்க. ஆனால் ஒரு தேசத்தை ஆளுகிறதுக்கு தகுதி படைத்த ஒரு கட்சி, வாஜ்பாய்ங்கிற ஒரு பெரிய லீடர், இப்படியான ஒரு பிம்பம். 5 MP சீட்டு அதுக்கு கோயம்புத்தூர்லயே, கோயம்புத்தூரும் நீலகிரியும் சேர்த்து கொடுத்தாங்க. அந்த பெல்ட்டே வந்து அதிமுக இல்லாம போச்சு. அப்போ மதிமுக 5 சீட்டு, பாமக 5 சீட்டு, எதுவுமே இல்லாத வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு சீட்டு, எதுவுமே இல்லாத சுப்பிரமணிய சாமி அவருக்கு ஒரு சீட்டு. என்னன்னா அந்த சின்ன சின்ன ஓட்டு வங்கி எல்லாம் சேர்த்தா வெற்றி கிடைக்குங்கிற ஒரு கணக்கு. அந்த கணக்கு தான் இதுல ஓடுது. இப்படி ஓடும் போது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, பிஜேபி வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அதை சேர்த்தா நமக்கு வந்து இருக்கிற ஓட்டு வங்கி போயிடும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. எனக்கு அதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. ஏன்னா அவரு பிஜேபி விட்டு வெளியில வந்ததுனாலேயே சிறுபான்மையெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நான் நம்பல. மொழி சிறுபான்மையினர் ஓட்டு கிடைப்பதற்கு ஒரு வழி இருக்கு, அதை அவர் கணக்கு செய்யலாம். அல்லது தான் வந்து அதிமுகவின் திடமான தனிப்பெரும் தலைவர், அதை நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும் இந்த தேர்தல்ல, சில தொகுதிகளை பெற்றாலே போதும், ஜெயித்தா போதும். பாமக கூட்டணிக்கு வந்தா தருமபுரியில இருந்து சேலம் வரைக்குமான பகுதியில சில தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொங்கு மண்டலத்துல ஒரு 25% ஓட்டு வந்தாலே நம்ம ஒரு தனிப்பெரும் தலைவராக மாறி இப்படியான ஒரு கணக்கு இருக்கலாம். பிஜேபி வந்து இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி பேர்ல நடவடிக்கைகள் எடுக்குமான்னா எடுக்காதுங்கிறதா என் கருத்து. என்ன காரணம்னா தேர்தல் நெருங்கிருச்சு. பிப்ரவரி மாசம் தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஏற்கனவே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, ஜார்க்கண்ட்ல வந்து முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைதுன்னு அது ஒரு பெரிய அனலா தீயா பரவிட்டு இருக்கு அகில இந்திய அரசியல். ராகுல் காந்தியோட நடைபயணம் அது மணிப்பூர் டு மகாராஷ்டிரா, மணிப்பூர் டு மும்பை வந்து அது தனியா ஜனவரி மாசம் கிளம்ப போகுது. ஒரிசால ராமருக்கு போட்டியா ஜெகநாதர் களம் இறங்குறாரு. அது பூரி ஜெகநாதருக்கு அங்க வந்து கோயில பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நவீன் பட்நாயக் ராமர் கோயில் திறப்புழாக்கு முன்னாடி அந்த திறப்புழா நடத்தணும்னு திட்டம் போட்டு ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அவரோட ஒரு க்ளோஸ் அசோசியேட்டாக இருந்த ஒரு தமிழ் IAS officer பதவியை ரிசைன் பண்ணிட்டு அந்த கட்சியில சேர்ந்துட்டாரு. இது எல்லாமே அவரோட பிளான். ராமரா ஜெகநாதராங்கிற கண்டெஸ்ட் வந்து ஒரிசாக்குள்ள கொண்டு வராங்க. என்ன காரணம்னா போன தடவை வந்து ஒரிசால சட்டமன்றத்துக்கும் மக்களவைக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் நடக்கும்போது சட்டமன்றத்துல வந்து பிஜு ஜனதா தளம் ஜெயிச்சது, மக்களவைக்கு வந்து பிஜேபி ஜெயிச்சிருச்சு. சோ இந்த முறை அப்படி வரக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்படி அகில இந்திய அளவுல வந்து பல்வேறு அரசியல் வியூகங்கள் பிஜேபிக்கு எதிராகவும் அமைஞ்சு வருது. அப்படியான சூழ்நிலையில் வந்து தமிழ்நாட்டுல உடனடியாக கையை வைத்து கெட்ட பேரை சம்பாதிப்பார்களா? அதுவும் விவசாயிகளுக்கு ஈடி சம்மன் அனுப்புனது, சம்மனை திருப்பி வாங்கினதுன்னு இங்க ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. இடியை வந்து அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துறாங்கன்னு மத்திய அரசு அதிகாரி குற்றம் சாட்டுறாரு. ஜிஎஸ்டி ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஜிஎஸ்டி அதிகாரி குற்றம் சாட்டி பிரசிடென்ட்டுக்கு கடிதம் எழுதுற அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு. நிதியமைச்சரை நீங்க பதவியை விட்டு விலக சொல்லணும்னு பிரசிடென்ட்டுக்கு நிதியமைச்சர் கீழே இருக்கிற ஒரு உயர் அதிகாரி கடிதம் எழுதுறாரு. இப்படியான சூழ்நிலையில் அந்த பிஜேபி அப்படி ஒரு முடிவை எடுக்காது என்பது எடப்பாடி பழனிசாமியின் எண்ணமாக கூட இருக்கலாம்.
சார், இப்ப கடைசியா முக்கியமா ஒரு கேள்வி சார். அதாவது இப்ப கூட்டணி கணக்கு எப்படி அமைய வாய்ப்பு இருக்கு சார்? OPS அவர்கள் தலைமையில பாஜக சிறு சிறு கட்சிகள்லாம் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா?
OPS தலைமைக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம்னா பாஜக தான் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கும். OPS தலைமை தாங்க விடுவதற்கு அண்ணாமலை வந்து இவ்வளவு நடைபயணம் போயிட்டு இருக்காரு. மத்திய அரசுக்கு எதிராக அல்லது இப்போ இடிக்கு எதிராகவே ஒரு இப்ப இந்த சம்மன் மேட்டர் எடுத்துக்கங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்கறது யாரு? அண்ணாமலை. அண்ணாமலை பாரதிய ஜனதா தலைவரா இல்லைன்னா இடியோட ஸ்போக்ஸ் பர்சனா? அவர் தான் கொடுக்குறாரு. மத்திய அரசின் துறைகள் எதுலையாவது குளறுபடிகள் ஏற்பட்டால் அதை உடனடியாக அதுக்கு வந்து ஒரு சால்ஜாப்பு சொல்றது, விளக்கம் கொடுக்கறதெல்லாம் பாரதிய ஜனதா தலைவர்கள். பாரதிய ஜனதா திமுக வர்சஸ் பாரதிய ஜனதாங்கிற நேரேட்டிவ் அவங்க செட் பண்ண முயற்சிக்கும் போது OPS எப்படி அதுக்குள்ள கொண்டு வந்து சேர்ப்பாங்க தலைமை பொறுப்புக்கு? ரெண்டாவது, OPSக்கு எவ்வளவு சீட்டு கொடுத்துட முடியும்? என்ன ஓட்டு வங்கி இருக்கு? ப்ரூவ் பண்ண ஓட்டு வங்கி என்ன இருக்கு? பாரதிய ஜனதா தலைமையில் கூட்டணி, அந்த கூட்டணியில இன்னும் சொல்ற OPS டிடிவியோட கட்சி பெரிய, அவரோட அமைப்பு பெரிய அமைப்புங்க. கட்சி இருக்கு, ஓட்டு வங்கி இருக்கு, தமிழ்நாடு பூரா கிளைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது OPS தலைமையில கூட்டணின்னா டிடிவி அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. பிஜேபி தலைமையில் கூட்டணி, தேசிய கட்சி, என்டிஏங்கிற ஒரு அமைப்பு, என்டிஏக்குள்ள எல்லாரும் இருப்பாங்க. தமிழ்நாட்டுல பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி, அதாவது திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி. அப்படி அமைந்தால்தான் திமுக வெர்சஸ் பிஜேபிங்கிற அந்த நேரேட்டிவ்க்கு அவங்க போக முடியும். இந்த சந்தர்ப்பத்தை அவங்க மிஸ் பண்ணவே மாட்டாங்க.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.